أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله كفى، والصلاة والسلام على نبينا முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதம் மிகுந்த இந்த ரமலான் மாதத்திலே ஆன்மீக அவ்டதம் என்ற எமது இந்த தொடர் நிகழ்ச்சியில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திக்க கிடைத்ததை இட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உள ஆரோக்கியத்திற்கும் மனதளவில் சந்தோஷமாக இருப்பதற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே போன்ற அல் குர்ஆனும் அடையாளப்படுத்துகின்ற நிறைய ஆன்மீக வழிமுறைகள் இருக்கின்றன. அவைகளை மிகச் சரியாக நாங்கள் விளங்கி எமது வாழ்க்கையில் கொண்டு வருகின்ற பொழுது அது எமது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய சிக்கல்களுக்கும் தீர்வாக அமைவதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையில் அல் குர்ஆனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சுன்னாக்களையும் பொறுத்தவரையில் இந்த உள நிம்மதிக்கு அல்லது மனசில் சந்தோஷம் ஏற்படுவதற்கு அல்லது வாழ்க்கை கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்வு கிடைக்க பெறுவதற்கு நிறைய வழிகாட்டல்களை எங்களுக்கு தருவதை பார்க்கின்றோம். அதில் குறிப்பாக ஒரு மனிதன் அல்லாஹுவை நெருங்குகின்ற காலமெல்லாம், அல்லாஹுவோடு உறவை பேணிக் கொள்கின்ற காலமெல்லாம், அல்லாஹுக்காக கல்வை கொடுத்து அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி சில செயற்பாடுகளை செய்யும் காலமெல்லாம் அவனது உள்ளம் அமைதி அடைந்து ஆத்ம திருப்தி அடைந்த நஃப்ஸை அவன் பெற்றுக்கொள்வான் என்ற ஒரு சிந்தனையை குர்ஆன் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. அந்த வகையில் அல்லாஹுவின் மீது நேசம் கொண்ட ஒரு மனிதனுக்கு, அல்லாஹுவை நெருங்கிய ஒரு மனிதனுக்கு, அல்லாஹோடு ஆழமான தொடர்பை பேணுகின்ற ஒரு மனிதனுக்கு இன்னொரு விடயம் சம்பந்தமாகவும் அவனுக்கு ஒரு அன்பு, ஒரு ஒரு விருப்பம் ஏற்படுவதை பார்க்கின்றோம். குறிப்பாக அல்லாஹு தாலாவை நேசிக்கின்ற மனிதன் அல்லாஹுவின் படைப்பினங்களை நேசிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவோடு உறவாடுகின்ற மனிதன் அல்லாஹுவின் படைப்பினங்களோடும் நல்ல முறையில் உறவாட வேண்டும். அல்லாஹு தாலாவோடு ஒரு பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுகின்ற ஒரு அடியான் அல்லாஹு தாலாவின் படைப்பினங்களோடும் ஒரு பாசிட்டிவான ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை குர்ஆனும் சுன்னாவும் சொல்லித் தருகின்றது. அந்த வகை அந்த வகையிலே இன்று நாங்கள் பார்க்க போகின்ற ஆன்மீக ஔடதம் என்பது அல்லாஹ்வின் படைப்பினங்களோடு சம்பந்தப்பட்டது. குறிப்பாக அல்லாஹ்வின் படைப்பினங்களில் உயர்ந்த ஒரு கண்ணியமான ஒரு படைப்பினம் தான் இந்த மனித படைப்பினம். மனித படைப்பினத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா மிகவும் விரும்புகின்ற, அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்ற, அல்லாஹு தாலா உயர்த்தி வைத்திருக்கின்ற ஒரு படைப்பினம் மனித படைப்பு. சஹ்ரலக்கும் மாஃபி சமாவாதி வ மாஃபில் அர்தி ஜமீஅன் மின்ஹு. வானம் பூமியில் உள்ள எல்லாத்தையும் அந்த படைப்பினத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா படைத்து வச்சிருக்கின்றான். காலை வருவதும் மாலை வருவதும் இரவாகுவதும் பகலாகுவதும் இப்படி இந்த பிரபஞ்சமே இயங்குவது அல்லாஹ்வின் மனித படைப்புக்காகும் என்ற செய்தியை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். உண்மையில் ஒரு மோமினை பொறுத்தவரையில் அல்லாஹோடு நல்ல முறையில் நடந்து கொள்கின்ற ஒரு அடியானை பொறுத்தவரையில் அல்லாஹுவின் படைப்பினங்களின் சிரேஷ்டமான உயர்ந்த நல்ல படைப்பினத்தோடும் சிறந்த முறையில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். தராதரம் பார்த்து, இடம் பார்த்து, ஆட்கள் பார்த்து, ஒரு ஆளோட நிலைமைகளை பார்த்து ரிலேஷன்ஷிப்புகளை ஏற்படுத்தி குறத்தையும் தாண்டி அல்லாஹுவின் படைப்பினம் என்ற வகையில் நான் அல்லாஹுவை நேசித்தால் அல்லாஹுவின் படைப்பினத்தையும் நான் நேசிக்க வேண்டும் ஆஹ் என்ற அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் நாங்கள் அல்லாஹுவின் உயர்ந்த படைப்பினமான மனித படைப்போடு சிறந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை குர்ஆனும் சுன்னாவும் சொல்லித் தருகின்றது. உண்மையில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவின் ரஹ்மான் ரஹீம் என்ற இரண்டு பண்புகள் பற்றி எங்களுக்கு தெரியும். குறிப்பாக ரஹ்மானாக ரஹீமாக அல்லாஹ் இருப்பதின் காரணமாகத்தான் அவனுக்கு மாற்றம் செய்கின்ற அடியார்களுக்கு கூட அவன் ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்கின்றான் என்ற செய்தியெல்லாம் குர்ஆன் சொல்லித் தருகின்றது. எனவே அல்லாஹ் அவனுக்கு மாறு செய்கின்ற, அல்லாஹோடு மிக மோசமாக நடந்து கொள்கின்ற மனித படைப்போடு கூட அவன் இரக்க குணத்தோடு நடந்து கொள்கின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா ஒரு மனிதனது உயிர் பிரியும் வரை, உயிர் தொண்டை குழியை அடையும் வரைக்கும் நான் படைத்து வைத்திருக்கின்ற எனது படைப்பு தன்னை நோக்கி ஓடி வரும் என்ற அந்த அவாவோடு அல்லாஹு தாலா இருக்கின்றான். எனவே எந்த கட்டத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுவின் படைப்பினமான மனித படைப்போடு எங்களுக்கு மோசமாக நடந்து கொள்ள முடியாது, மோசமாக நடந்து கொள்ள கூடாது. எந்த ஒரு அல்லாஹுவின் படைப்பினத்தையும் நாங்கள் வெறுக்கக்கூடாது. அல்லாஹுவின் படைப்பினங்களில் ஒன்றான மனித படைப்பை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். அந்த வகையில் அல்லாஹுவின் அல்லாஹோடு நல்லுறவு பாராட்டுவதைப் போல அல்லாஹ்வின் படைப்பினங்களோடு, குறிப்பாக அல்லாஹ்வின் படைப்பினமான மனித படைப்போடு ஒரு மனிதன் சிறந்த முறையில் நடந்து கொள்வது என்பது உள ஆரோக்கியத்திற்கான அல்லது இம்மை மறுமை வெற்றிக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு வழிமுறையாக எமது மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹோடு எப்படி எப்படி எல்லாம் நடந்து கொள்வோமோ அதே போன்று அல்லாஹின் படைப்பினமான மனித படைப்போடும் மிகச்சிறந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஆயிரம் வழிமுறைகளை இஸ்லாம் காட்டித் தந்திருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான ஒரு விடயம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். உண்மையில் இதனை செய்கின்ற பொழுது இது ஒரு ப்ராக்டிக்கல் ஆக்டிவிட்டியாக உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நாளில் இதனை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதனை செய்கின்ற பொழுது ஒரு இனம் புரியாத சந்தோஷம், நிம்மதி ஏற்படுவதை பார்க்கின்றோம். மறுபக்கத்தால் அல்லாஹ்வின் படைப்பினத்தின் மீது வருகின்ற பொறாமை உணர்வு, போட்டி உணர்வு, நயவஞ்சகத்தனம், பெருமத்தனம், அண்டர்ஸ்டிமேட் பண்றது, கணக்கெடுக்காம இருக்கிறது, இப்படியான விடயங்களிலிருந்து எங்களை தூரப்படுத்தி எமது சிந்தனையை, எமது உள்ளத்தை விரிவுபடுத்துகிற ஒரு ஆக்டிவிட்டியாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை அடையாளப்படுத்தினார். உண்மையில் ஒரு அல்லாஹ்வின் படைப்பினமான உயர்ந்த படைப்பினமான மனித படைப்போடு ஒரு பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு வழிமுறை. என்னவென்றால், உங்களோட மனசுக்கு யாரு பற்றோ, யாரு வருகின்றாரோ அல்லது யாரு விளங்குகின்றார்களோ அப்படியான ஒருவரை பற்றி தனிமையில் அல்லாஹோடு உறவாடுகின்ற நேரத்தில், அல்லாஹோடு இருக்கின்ற நேரத்தில், அல்லாஹோடு பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் குறிப்பிட்ட அந்த நபரை, அந்த மனிதரை ஞாபகப்படுத்தி அந்த மனிதருக்காக திரைமறையில் யாரும் காணாத இடத்தில் ஒரு துவாவை மேற்கொள்வது என்பது ஒரு மிக முக்கியமான ஆன்மீக ஔடதமாக இஸ்லாம் சொல்லித் தருகின்றது. சரி, இதனை ரெண்டு வகையில் உங்களுக்கு அமைத்துக் கொள்ளலாம். ஒரு ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கின்றது, நான் அதை சொல்கின்றேன். குறிப்பாக இதனை பிராக்டிஸ் பண்ண போகின்ற பொழுது ரெண்டு வகையில் அமைத்துக் கொள்ளலாம். ஒன்று, உங்களது மனசுக்கு விருப்பமான மனிதர் இருப்பார். அது உங்களது தந்தையாக, தாயாக, உங்களோட ஹஸ்பண்டாக, உங்களோட பிள்ளைகளாக, உங்களோட தொழில் புரிகின்ற இடங்களில் இருக்கக்கூடியவர்களாக, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களாக, இப்படி நிறைய பேர் இருக்கலாம். அப்படிப்பட்ட யாராவது ஒருவருக்கு இன்றைய நாளில் நீங்கள் தனித்திருக்கின்ற பொழுது, அல்லாஹுவோடு உறவாடி கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த மனிதனை ஞாபகப்படுத்தி அவரது ஆரோக்கியத்திற்காக, அவரது நல்ல வாழ்வுக்காக, அவர்களது இம்மை மறுமை வெற்றிக்காக, அவர்களது சீரிய சிந்தனைக்காக, அவரது வாழ்வாதார விருத்திக்காக, அவரது கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கி நோய் நிலைமைகள் நீங்கி ஒரு சிறந்த ஒரு ஒரு வாழ்க்கைக்காக உங்களுக்கு அந்த மனிதனின் பெயரை சொல்லி அல்லாஹ்விடம் துவா கேட்கலாம். அப்படியாக கேட்க வேண்டும். அப்படியான ஒரு ஒரு ஆக்டிவிட்டியை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அல்லது உங்களோட வாழ்க்கைக்கு தடையாக இருக்கின்ற, நீங்க சிக்கலுக்குரிய ஒருவர் சொல்லி பார்க்கின்ற, உங்களோட மனசிலே அடிக்கடி அடிக்கடி வெறுப்பை ஏற்படுத்துகின்ற, தொடர்ந்து பகைமை பாராட்டுகின்ற, தொடர்ந்து பகைமையை வெளிப்படுத்துகின்ற, உங்களோட கல்புக்கும் அவரோட கல்புக்கும் இடையிலே ஒரு கெப்பை மெயின்டைன் பண்ணுகின்ற ஒரு நபரை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். அந்த நபரோட பெயரை சொல்லி அந்த நபருக்காகவும் உங்களுக்கு துவா கேட்கலாம். நல்வாழ்வுக்காக, ஆரோக்கியத்திற்காக, வெற்றிக்காக, பகைமைகளை நீக்கிக் கொள்வதற்காக, சிறந்த உறவாடலுக்காக, இப்படி உங்களோடு பகைமை பாராட்டுகின்றவர்களுக்கும் துவா கேட்கலாம். எந்த தடங்களும் இல்லை. அப்படி கேட்கின்ற பொழுது ரெண்டு மிக முக்கியமான விளைவுகள் நடப்பதை பார்க்கின்றோம். ஒன்று, எமது கல்விலே இருக்கின்ற பாரம் குறைவதை பார்க்கின்றோம். உண்மையில் எமது கல்பு எப்பொழுதும் அல்லாஹ் பற்றிய சிந்தனை, மறுமை பற்றிய சிந்தனை, மறுமை வெற்றிகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் எங்கள் கல்வி யோசிச்சு கொண்டிருக்க வேண்டும். கல்புக்கு இதெல்லாம உலகம் சார்ந்த விஷயங்களை கல்புக்கு எடுத்துக்கொண்டா கல்பு பாரமாகும், கல்பு இறுக்கமாக இருக்கும், உங்களால் போஸ்ட் பண்ண இல்லாமல் இருக்கும், உங்களால் ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணிக்கொள்ள இல்லாமல் இருக்கும். அந்த அளவு கல்பு கனதியாக மாறும். எனவே உலக வாழ்க்கையில் கல்வை கனதியாக்கின்ற ஒரு விடயம்தான் பிற மனிதர்களோடு இருக்கின்ற உறவு நிலை. அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அந்த உறவு நிலை சிக்கல்கள் வருகின்ற பொழுது கல்பு இருகின்றது. ஒரு இறுங்கிய ஒரு கல்பான ஒரு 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 கல்பாக அது மாறுகின்றது. எனவே கல்பை இறுக்கமாக்கின அந்த நபருக்கு நீங்கள் பிரார்த்திக்கின்ற பொழுது அல்லது பிரார்த்தனைக்காக அழைக்கின்ற பொழுது அல்லது அந்த மனிதருக்கு தனிமையில் நீங்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்கின்ற பொழுது ஒரு பரந்துபட்ட ஒரு நிம்மதியான ஒரு மனம் உருவாகுவதை பார்க்கின்றோம். உங்களோட கல்விலிருந்து அப்படியே பாரம் எல்லாம் அகற்றப்பட்டதை போல ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். இந்த ஹதீஸை பாருங்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅவத்துல் மர்இல் முஸ்லிமி லி அஹீஹி பிظஹ்ரில் கைபி முஸ்தஜாபத்து. திரை மறைவில் தனிமையில் இருக்கின்ற பொழுது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு கேட்கின்ற துவாவானது அங்கீகரிக்கப்படும். துவா அங்கீகரிக்கப்படுவது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம் ஒன்று நடக்கும். என்னன்னா, இந்த ரசிஹி மலக்குல் முஅக்கலு, அப்படி தனிமையில் இன்னொரு மனிதனுக்காக வேண்டி துவா கேட்கின்றவருக்கு அல்லாஹு தாலா ஒரு மலக்கை சாடுகின்றார். அவர் தலையிலே அல்லது அல்லது அவருக்கு அவருடைய உயர்ந்த ஒரு இடத்திலே ஒரு மலக்கை அல்லாஹு தாலா சாட்டி வைத்திருக்கின்றார். குல்லமா தஆலி அஹீஹி பிஹைரின், ஒரு மனிதன் இன்னொரு அல்லாஹின் படைப்பினமான இன்னொரு மனிதனுக்கு தனிமையில் நலவுகளை கொண்டு பிரார்த்திக்கின்ற பொழுது காலல் மலக்கு அல் முஅக்கலு பிஹி ஆமீன், அவருக்கு சாட்டப்பட்ட அந்த மலக்கு ஆமீன் சொல்கின்றது. பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பதற்காக வேண்டி உதவி செய்கின்றது. அது மட்டுமல்ல, வலக பிமிசல், ரைட், நீங்க என்ன துவா கேட்டீங்களோ அதே துவாவை உங்களுக்கு அந்த மலக்கு கேட்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹோடு உறவா உறவாடுவதைப் போல அல்லாஹ்வின் படைப்பினங்களோடு நாங்கள் சிறந்த முறையில் உறவாட வேண்டும். சிறந்த முறையில் உறவாடுவதற்கான முதலாவது ஒரு படிமம் தான் அல்லாஹ்வின் படைப்பினங்களில் பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ எங்களோடு இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் திரைமறைவில் துவா செய்வது, பெயரை சொல்லி துவா கேட்பது, நலவுகளை மையப்படுத்தி துவா கேட்பது. அது எங்களது கல்வின் கனதியை குறைக்கும், எமது கல்வின் பாரத்தை குறைக்கும், துன்பங்களை நீக்கும், உறவுகளை கிட்டவாக்கும், உள்ளத்தை விரிவாக்கும், உள்ளத்தை சாந்தப்படுத்தும், இறை மலக்கொன்றை எங்களுக்கு அது பெற்றுத்தரும். அந்த மலக்கு நாங்கள் எமது சகோதரனுக்கு துவா கேட்கும் காலமெல்லாம் அதே துவாவை அந்த மலக்கு எங்களை நோக்கி திசைப்படுத்தும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாளில் ஏதாவது ஒரு பொழுதை ஒதுக்கி கொண்டு இரவு நேரத்திலோ பகலிலோ நீங்கள் அல்லாஹோடு இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களோட மனசுக்கு நிச்சயம் விருப்பமான அல்லது உங்களுக்கு உங்களோட உறவு நிலை சிக்கலில் இருக்கின்ற ஒரு மனிதனை ஞாபகப்படுத்தி அந்த மனிதனின் நலவுக்காக அட்டி மனதிலிருந்து ஒரு துவாவை கேட்டு பாருங்கள். அதன் பயனை கண்டுகொள்வீர்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கேட்ட துவா உங்களுக்கு தெரியுமாக இருக்கும். அவரை மிக பெரும் மார்க்கத்தின் காவலராக அந்த துவா மாற்றியிருப்பதை பார்க்கின்றோம். எனவே இன்றைய நாளில் நீங்கள் ஒரு நேரம் ஒதுக்கி இதை ஒரு பிராக்டிக்கலாக செய்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை உணர்வீர்கள். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொண்டு எமது நல்ல அமல்களை அங்கீகரித்து சிறந்த ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளால் எங்களை திசைப்படுத்தி விடுவானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன்.
ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ்.